நாட்டுப்புறவியல் வினா விடை பாகம் 6. நாட்டுப்புறவியல் அறிஞர் இருவர் பெயரை குறிப்பிடுக. விடை Vladimir Brod, Richard M Thurstone. நாட்டுப்புற பாடல் வகைகளுள் எவையேனும் நான்கினை எழுதுக. விடை தொழில் பாடல், தாலாட்டுப் பாடல், கொண்டாட்டப் பாடல், இழப்புப் பாடல். நாட்டுப்புற இசையினை எதில் காணலாம்? விடை வில்லுப்பாட்டில் காணலாம். முத்துப்பட்டன் கதைப்பாடலில் வெளிப்படும் பிரச்சனை என்ன? விடை சாதி பிரச்சனை. சமூக கதைப்பாடல்கள் தமிழகத்தில் எப்பகுதிகளில் அதிகமாக தோன்றியது? விடை மதுரை, நெல்லை, ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் அதிகமாக தோன்றின. புராணக் கதை பாடல் என்றால் என்ன? விடை புராணங்களில் வரும் கதை நிகழ்வுகளையும் பாத்திரங்களையும் மட்டும் கொண்டு விளங்குவது புராணக்கதை பாடல்கள் ஆகும். நாட்டுப்புற வகைமையில் இடம்பெறுபவை எவை? விடை கலை, பண்பாடு, இலக்கியம் போன்றன. நாட்டுப்புறவியலுக்கும் வரலாற்றுக்கும் பொதுவானது எது? விடை மரபு.
வாய்ப்பாட்டு கோட்பாட்டை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? விடை மில்மன் பாரி. உற்றுநோக்கல் என்றால் என்ன? அதன் வகைகள் எவை? உற்றுநோக்கல் என்றால் களப்பணி தரவு சேகரிப்பில் குறிப்பிட்ட நோக்கத்தை மனதில் வைத்துக்கொண்டு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்வை நுணுக்கமாக நோக்குவதாகும்.